அன்போடு அழைக்கின்றோம்.
بسم الله الرحمن الرحيم. காதலாய் ஓதும் மௌலூது ஹலரியில் ஹபீபி ரசூல் ஹலிராஹு வார்தினோரே கருணாயாம் ஸலவாத் சொல்வீரே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாகை சேர் நாகூரில் வாழும் வல்லலாம் ஹமீது மீரான் சாஹிபோடொலிமார்கள் வந்து சேருவார் சலவாத் சொல்வீரே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். إن الحمد لله نحمدك يا من أولحت لنا سبل الهداية وأزهت عن وسائرنا غشاوة الغوايا، ونصلي ونسلم على من أرسلته شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العلي العظيم.
وقال نبينا صلى الله عليه وآله وصحبه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تؤسر، ربي تمم بالخير وما توفيقي إلا بالله، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அஞ்ஞான மக்களிடையே விஞ்ஞான தீபம் ஏற்றிய எம் உயிரினும் மேலான ஏந்தல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்துக்குரிய ரஹ்மத்தாக தந்த எம்பெரும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம் உயிரினும் உயிரான உயிரை விட மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடித்தோன்றலை அணுகும் பிசுகாது தேடி தேடி பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபியூன்கள், தபி தப தாபியீன்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இம்மாதத்தின் இவ்விடத்தின் கதாநாயகர் குத்துபுல் மஜீத் ஃபர்தில் வஹீத் அப்துல் காதிர் ஷாஹுல் ஹமீது நாகூரியில் மாணிக்கபுரி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய ஆசியை வேண்டியவனாகவும் இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இறைவன் ஹக்கு ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய இறைநேச செல்வர்கள், குறிப்பாக இவ்விடத்தை நாடி வந்த எஜமான் ஷாஹுல் ஹமீது பாதுஷா நாயகம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களின் அன்பை நாடி வந்த முஃமின்கள், முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காலகட்டத்திலே இறைநேச செல்வர்கள் இறைநேச செல்வர்களை புகழ் பாடுவது, அவர்களை நாங்கள் கொண்டாடுவது, இதெல்லாம் ஷிர்க் என்ற ஒரு மாயையினூடாக எங்களுக்கு காட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த விடயத்தை ஷைத்தான் குழப்பவாதிகள் குழப்பிக் கொண்டிருந்தாலும் இதற்கு இடையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய, இது பற்றி சரியான தெளிவு அற்ற சில மனிதர்களுக்கு இதனுடைய தெளிவு கட்டாயம் தேவைப்படுகின்றது என்ற வகையில் எஜமான் ஷாகுல் ஹமீது பாத்ஷா நாயகம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் யார், அதுபோன்று இறைநேச செல்வர்கள் என்றால் யார், இவர்கள் இந்த உலகில் எந்த முறையில் வாழ்ந்து காட்டினார்கள், இந்த இடத்திற்கு வரலாமா அல்லது இந்த இடத்தில் பரக்கத்தை பெறுவதற்காக வேண்டி வரலாமா அல்லது கூடாத விடயமா என்பதை நாங்கள் சற்று உற்று நோக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, நாம் ஐந்து கலிமாக்களை ஆரம்பத்திலிருந்தே கற்று வந்தோம். எங்களுக்கு கவலைக்கிடமான விடயம் என்னவென்றால், ஐந்து கலிமாக்களை மாத்திரம் நாங்கள் பாடமாக்கி வந்தோம், அதனுடைய பொருள்களை மாத்திரம் பாடமாக்கி வந்தோம். ஆனால் அதனுடைய தெளிவு என்னவென்று எங்களுக்கு தெரியவில்லை. அதை சரியாக நாங்கள் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த இடத்திலே ஷிர்க் என்பதற்கு இடமே கிடையாது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உறுதிமொழி கொண்டவர்களாக கூற முடியும். பாவம் நடக்கின்றது என்றால் அதற்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று தெரியுமா? அமைத்தவன் அவ்வாறு அமைத்து வைத்திருக்கிறான் அந்த செயற்பாட்டை. ஒட்டுமொத்த மனிதர்களும் பரிசுத்தவான்களாக இருந்தால் அந்த பரிசுத்தவான்களை கடலிலே கவிழ்த்து விட்டு கெட்டவர்கள் நல்லவர்கள் ஒன்றித்த ஒரு சமுதாயத்தை படைப்பதாக இறைவனுக்கு ஜல்ல ஷானு தஆலா வாக்களித்திருக்கிறான். ஆகவே எங்கு சென்றாலும்